அதே போல நான் தியானம் எடுத்த பிறகு ஊருக்கு போனோன்னே பயங்கரமா, அதுவும் புது மாப்பிள்ளைன்னா சும்மாவா கிண்டல் அடிப்பாங்க. சாமியாரா, அவரும் வந்து சாமியாராகி போப் போறாரு, நீனும் வந்து ஒரு காவி கட்டிட்டு சாமியாரா போப் போறீங்க. ஒரு அம்மா வந்து அப்படியே காலை தொட்டு கும்பிடுறாங்க. உடனே சாமி வந்து குடுக்கறத நிறுத்திட்டு, அம்மா நான் வந்து நீங்க வந்து காலெல்லாம் தொட்டு கும்பிடக்கூடாது, நானும் உங்களை போலத்தான், நான் வந்து இந்த அறிவை முன்னாடி புரிஞ்சுக்கிட்டேன், அதனால வந்து எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நல்லதுங்கிறதுனால சொல்றேன், நீங்கெல்லாம் என்னை விட பெரியவங்களா வரணும், கடைசியா முடியும் போது உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. அஹ் எல்லாரும் சொல்லிட்டு வருவாங்க. நான் அப்படியே தலையை குனிஞ்சுக்குவேன். ஆஹ் அந்த ஆசிரியர் கேட்பாரு, அம்மா வாழ்க வளமுடனாவது ஒண்ணு சொல்லம்மா அப்படின்னோடனே நான் வாழ்க வளமுடன் சொல்லணும்னு தான் நினைப்பேன். அஹ் நிஜமாவே அந்த இடத்துல வந்து வாழ்க வளமுடன் மனசுக்குள்ள தோணுமே தவிர வாழ்க வளமுடன். மகரிஷியோட பயணத்துல நானும் எந்த வகையில பயணம் செஞ்சேன் அப்படிங்கிறத பகிர்ந்துக்கிறதுல வெரி ஹாப்பி. ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா, நான் ஒரு பெ குக் கிராமம் அதுல பிறந்தேன்னா, எங்க அப்பா ஒரு போலீஸ் ஆஃபீஸரா இருந்ததுனால அங்க அதிகபட்சமா வீடுகளே ஒரு பதினஞ்சு இருபது வீடு தான் இருக்கும். அதுல எங்களை மட்டும் படிக்க வச்சாங்க. படிச்சிருந்தா கூட அந்த படிக்கா படிச்ச முட்டாள்னு சொல்லுவாங்களா, அந்த போ அது போலதான் என்னுடைய வாழ்க்கை. எல்லாத்தையும்லாம் தெரிஞ்சுக்கலாம் கிடையாது. ஒரு ட்ரெயினுன்னா கூட பஸ்ஸு கிராஸ் பண்ணும்போது அந்த ட்ரெயின் போகிறத பார்த்துருக்கமே தவிர அதுல எல்லாம் ஏறினதில்லை. அப்படி ஏறணுன்னாலும் அவ்வளோ ஒரு பயமா இருக்கும். அப்படி இருந்த என்ன தான் வந்து சென்னையில் என்னுடைய வாழ்க்கை துணைவர் திருமணம் செய்து ஊர்ல அனுப்பும்போது என்ன சொன்னாங்கன்னாக்கா, எங்க எங்க வீட்டு பொண்ணு பட்டணத்துக்கு போகுது அப்படின்னு சொன்னாங்கன்னா பார்த்துக்குங்களேன். அந்த அளவுக்கு ஒரு குக்கிராமத்துல இருந்தேன்னா, சென்னை வந்த பிறகு சுவாமிஜியோட பயிற்சியை நான் வந்து எடுத்துக்க நான் எடுத்துக்கிட்டேன், விரும்பி எடுத்துக்கிட்டேன்லாம் சொல்ல முடியாது. எங்களுடைய வாழ்க்கை துணைவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல எடுத்திருக்காங்க. எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுல மேரேஜ் ஆச்சு. அவங்களுக்கு சுவாமிஜியோட பிளெஸ்ஸிங்ஸோட தான் திருமணம் ஆச்சு. அவங்களோட அனுபவத்தை கேட்கும்போது அது சுவாரஸ்யமா இருக்கும். நீங்க அவசியம் சேகர் சார் அனுபவத்தை கூட கேட்கணும். அந்த முறையில தான் மகரிஷியோட பிளெஸ்ஸிங்ஸோட எங்களுடைய திருமணம் நடந்துச்சு அப்படிங்கிறதே அப்புறம்தான் எனக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சுது. அந்த காலத்துல நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல எல்லாம் எங்க அப்பா வந்து சிபிசிஐடில ஒரு பெரிய லெவல்ல இருந்ததுனால சாமியார்கள் அந்த அதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரெஸ்ட் ஆன காலம்லாம் உண்டு. அந்த சமயத்துல தான் எங்களுடைய திருமணம் ஆனோன்னே அவங்க வீட்டில் இருந்தவங்களாம், நீ ஏற்கனவே உனக்கு கல்யாணம் ஆகலை, இப்போ இந்த சாமியார் படத்தையெல்லாம் நீ வச்சிட்டு இருக்க, கல்யாணம் ஆகலைன்னா என்ன பண்றது அப்படின்னோடனே அவங்களும் எடுத்து உள்ள வச்சுட்டாங்க. எங்க அப்பாட்ட மட்டும் சொல்லியிருக்காங்க, அது எனக்கு தெரியாது. இது மாதிரி நான் ஒரு யோகா சென்டர் போறேன், வேதாத்ரி மகரிஷி அப்படின்னு. எங்க அப்பா அதனால என்ன நல்ல ஒரு இதுன்னா நீங்க போகலாம் அப்படின்னு எங்க அப்பா அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க. அப்புறம் சென்னைக்கு வந்த பிறகு நேரா எங்க கூட்டிட்டு போனாங்கன்னா திருவான்மியூர்ல சுவாமிஜியோட இடத்துக்கு தான். நான் சாமியார்னா வேற மாதிரி கற்பனை பண்ணி வச்சிருந்தேன் இல்லையா, போனோன்னே காந்த தத்துவ விளக்கம் அப்படின்னு போட்டு வேதாத்ரி மகரிஷின்னு போட்டிருந்தாங்க. என் மனசுக்குள்ள என்ன ஓடுனுச்சுன்னா, ஓ இவர் ஒரு சயின்ஸ் வாத்தியார் போல, ஆஹ் நம்ம ஊர்ல எல்லாம் நல்லது சொல்றவங்களெல்லாம் உடனே சாமியாருன்னு சொல்லிடுவாங்களே, அப்படி இவர் சயின்ஸ் வாத்தியாரா இருந்துட்டு ஏதோ சாமியாரா இருக்கார் போல, மேல வந்து ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற எண்ணம் தான் இருந்துச்சு. இன்னொன்று வந்து யோகா கத்துக்கணும்லாம் போல, எங்க வீட்டில் உள்ளவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு அடுத்தது மூணு பிள்ளைங்க இருக்காங்க, அதனால உங்க வீட்டுக்காரவங்க என்ன சொல்றாங்களோ நீ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படின்னதுனால அந்த பயத்துல தான் நான் வந்து அவங்க கூப்பிட்டோன்னே யோகா கிளாஸ்க்கு திருவான்மியூருக்கு நான் போனேன். அப்புறம் பொன்னம்பலமையாங்கிறவங்க விளக்கம் கொடுத்தாங்க, அப்புறம் தியானம்லாம் கொடுத்தாங்க, எடுத்துட்டேன். ஆனா பெரியவங்க சொல்லிட்டா அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற பிரின்சிபல் வந்து சின்ன வயசுலேருந்தே இருந்ததுனால நான் வந்து அதை கத்திட்ட பிறகு காலையில மாலையில என்னோட வீட்டுக்காரவங்களோடய உட்காந்து நான் தியானம் பண்ணுவேன், எக்ஸசைஸ்லாம் பண்ணுவேன். குரு மேல பக்தியெல்லாம் கிடையவே கிடையாது. அதே போல நான் தியானம் எடுத்த பிறகு ஊருக்கு போனோன்னே பயங்கரமா, அதுவும் புது மாப்பிள்ளைன்னா சும்மாவா கிண்டல் அடிப்பாங்க, சாமியாரா ஆஹ் அவரும் வந்து சாமியாராகி போப் போறாரு, நீனும் வந்து ஒரு காவி கட்டிட்டு சாமியாரா போப் போறீங்க, சாமியார் கூட்டத்தை எல்லாம் இப்ப அப்பா எப்படி போய் அவங்க அவங்க சிபிசிஐடி இன்ஸ்பெக்டர் இல்லையா, லாஸ்டா வேற ஒரு கேஸ் வேற சாமியார் கேஸ் தான் வேற பிடிச்சாங்க, அது மாதிரி பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்குங்க அப்படின்னு அவங்க எங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் அந்த மாதிரி. சில பேர் எங்க ஊர்ல உள்ளவங்களாம் என்ன கேட்பாங்கன்னா, என்ன அதுக்குள்ளேயும் சாமியார் ஆயிட்டுங்குது, தியானமெல்லாம் எடுத்துக்க போறியா, ஏன் குடும்பத்துல பிரச்சனையா, உங்க வீட்டுக்காரர் சரியில்லையா? ஏன்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல எல்லாம் அப்படிதான் சாமியாரை பத்தி இருந்துச்சு. ஸோ அவங்கெல்லாம் என்ன கேட்பாங்கன்னா இது போலதான் கேட்பாங்க. ஆஹ் எனக்கு என்ன பதில் சொல்றேன்னு தெரியாது. நான் ரொம்பலாம் வாய் திறந்தெல்லாம் கிராமத்துல வளர்ந்ததுனால பேசுனதெல்லாம் கிடையாது. ஆஹ் அந்த மாதிரி இருந்ததுனால எல்லாத்துக்குமே சிரிச்சுக்குவேன். அப்புறம் இப்படியே தான் போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் மகரிஷி பயிற்சியெல்லாம் எடுத்துட்டு இருந்தாலும் குரு பக்தியெல்லாம் கிடையாது. ச வெள்ளிக்கிழமை சாயங்காலம் போனாக்கா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வரலாம், அகத்தாய்வுலாம் போனா. அப்போ என்னன்னா கிச்சன்லேருந்து விடுதலை அப்படின்னு அப்ப அதுல அப்படிதான் வந்து நான் வந்து பயிற்சிக்கு போனேன். வெள்ளிக்கிழமை போயிட்டாக்கா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வரும், திங்கக்கிழமையிலேருந்து தான் கிச்சனுக்குள்ளே போகணும் அப்படின்னு. ஆனால் பயிற்சியெல்லாம் என்னென்னமோ சொல்லுவாங்க, நல்ல விஷயம்னு தெரியும், நோட்டு பேனா கொடுப்பாங்க, சில விஷயத்தை எழுதிக்குவோம்.
கடைசியாக முடியும் போது உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. எல்லாரும் சொல்லிட்டு வருவாங்க. நான் அப்படியே தலையை குனிஞ்சுக்குவேன். அந்த ஆசிரியர் கேட்பாரு, அம்மா வாழ்க வளமுடனாவது ஒன்று சொல்லம்மா அப்படின்னோடனே நான் வாழ்க வளமுடன் சொல்லணும்னு தான் நினைப்பேன். அந்த ஒரு சினிமாவில் அந்த அம்மாவை பாட்டு பாடினோன்னே காற்று தான் வருதுமாங்களா, அதுபோல் எனக்கு வந்து நிஜமாவே அந்த இடத்துல வந்து வாழ்க வளமுடன் மனசுக்குள்ளே தோணுமே தவிர சொல்லவே வராது. அதே மாதிரி சென்னை வந்தோடனே ட்ரெயினில் போகணும்னு சொல்லிட்டாலே எனக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி உடம்பெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடும். அப்புறம் இது போல் நான் டூ வீலரில் ஏறணுன்னா கூட எல்லாத்துக்குமே அந்த பயம் பயம் பயங்கிற மாதிரி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அவங்க சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க, என்ன சொன்னாலும் கேட்கணுன்னதுனால அவங்க கூட பயணம். உடற்பயிற்சி தியானம் எல்லாம் மட்டும், தியானம் வந்து ஒழுங்காக பண்ணிவிடுவோம், ஏன்னா அவங்க உட்காந்து பண்ணுறதுனால. எக்ஸசைஸ் மட்டும் மன்றத்தில் ஆசிரியர் கேட்பாரு அப்படிங்கிறதுக்காக தான் செய்துட்டு வந்தோம். குரு பக்தி இருந்துச்சுன்னா தானே அதெல்லாம் செய்ய முடியும். ஆரம்பத்தில் அதெல்லாம் கிடையாது. அப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் தம்பதியர் நலவிழான்னு கூடுவாஞ்சேரியில் போட்டாங்க. அதில் சாந்தி யோகம் எடுத்தவங்க தான் போகணும், சுவாமிஜி வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே அங்கே போனோன்னே சுவாமிஜி வந்து நேராக அப்போ பார்க்கல, இவங்க ஃபோட்டோஸ் மட்டும் வச்சுருந்தாங்க வீட்டில், அதில் பார்த்தது தான். எல்லாரும் நாங்கள் தவத்தில் கண்ணை மூடிட்டு இருந்தோம். ஒருத்தர் வந்து உட்கார்ந்துருந்தார் மேடையில். என்ன இன்னும் சுவாமிஜி வரலை, ஆரம்பிக்கிறாங்க இறைவணக்கம் குரு வணக்கம் பாடிட்டு அப்படிங்கும்போது கடைசியாக பார்த்தா சுவாமிஜி நான் வந்து ஃபோட்டோவில் பார்த்ததுக்கும் இதில் இன்னும் வந்து எளிமையாக இருந்தாங்க. அதில் பக்தி வந்துச்சுன்னு சொல்லவே முடியாது. நல்ல குடும்பத்தை பற்றி எப்படி இருக்கணும், கணவன் மனைவி உறவு இதெல்லாம் சொல்லும்போது அதெல்லாம் அது குரு சொன்னதுனாலேயோ என்னமோ குரு கிட்ட பயிற்சி எடுத்துக்கும் போது நல்லா ஆழமாகவே பதிஞ்சுது. நிறைய சமயங்களில் போகிற இடங்கள்ல எல்லாம் நான் சொல்லக்கூடியது நிறைய பேர் கூட ஃபீட்பேக் கொடுப்பாங்க குருவோட இது வார்த்தையில், கணவன் மனைவி உறவுக்குள்ள நூல் கூட நுழையக்கூடாது அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான். மகரிஷி ஹோல் டே கிளாஸ் எடுத்திருந்தா கூட அந்த ஒரு வார்த்தை ஏனே தெரியாது, அது நல்லா பதிஞ்சது. என்னுடைய வாழ்க்கையில நிறைய மேன்மைகளை கொடுத்துச்சு ஒன்று. ரெண்டாவது, குரு மேல எப்படி கொஞ்சம் கொஞ்சமா எப்படி எனக்கு பக்தி வர ஆரம்பிச்சுது. பக்திங்கிறத விட ஆமா அவர் குரு அப்படிங்கறத ஏத்துக்கிற தன்மை எப்ப வந்துச்சு அப்படின்னா, ஒரு பேராசிரியர் மகரிஷி இதை கொடுத்துருக்காங்க, வேதாத்ரி இதை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பேசும்பொழுது சுவாமிஜி இடையில நிறுத்திட்டு வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சொன்னாங்க, அடிக்கடி வந்து என்னோட பேரை நீங்க உச்சரிக்காதீங்க, ஏன்னா இது வந்து ஒரு நல்ல கருத்து, நான் சமுதாய மக்கள் நல்லா வாழணுங்கிறதுக்காக நான் வந்து இதை கொடுத்துருக்கேன். நீங்க வேதாத்ரி மகரிஷி சொன்னாரு சொன்னாரு அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு ஹிந்து போல அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆஹ் இன்னொன்னு வந்து இவர் வந்து மஞ்சத்துண்டு போட்டிருக்காரு, ஒரு சாமியார் போலன்னு நினச்சிக்குவாங்க, ஒரு துறவின்னு நினச்சிக்குவாங்க. அதனால நீங்க வந்து இந்த மாதிரி சொல்லாம மனவளக்கலையில சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னோடனே எனக்கு அப்படியே ஷாக். ஏன்னு கேட்டா, நம்ம ஒரு ரசம் வச்சுட்டாலே நல்லா இருக்குன்னு யாராவது சொல்லிட்டாக்கா, இன்னைக்கு எங்க வீட்டுக்காரவங்க ரசம் வச்சு நல்லா இருக்குன்ட்டாங்க, எங்க மாமியார் ரசம் வச்சு நல்லா இருக்குன்ட்டாங்க அப்படின்னு ஒரு சின்ன சாப்பிட்ற பொருளை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா எவ்வளோ பெருமை, மகிழ்ச்சி அதெல்லாம் வரக்கூடிய காலத்துல அவ்வளோ பெரிய உயர்ந்த கருத்துக்களை கொடுத்துட்டு நான் சொன்னேன்னு நீங்க சொல்ல வேணாம், மனவளக்கலையில இருக்கு அப்படின்னு சொன்னதோட இல்லாம என்னைக்கு நீங்க உங்க காதுல இந்த கருத்து விழுந்துருச்சோ அன்னையிலேருந்து அதை வந்து நீங்க உங்களுடைய கருத்தா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்ப அப்படியே மனசு வந்து ஓ, ஆஹ் இவர் வந்து தன்னலம் இல்லாம ஒரு பணிவோட எப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு மதிப்பு வந்து குரு மேல ஏற்பட ஆரம்பிச்சுது. அப்புறம் பயிற்சிலாம் முடிச்சு ஆசிரியர் பயிற்சிக்கு ஆழியார் போகும்போது குரு பக்திலாம் இல்லை. அப்ப எல்லாம் ஆசிரியர் பயிற்சியெல்லாம் முடிக்கும்போது எல்லாரும் பயிற்சி செய்யும்போது ஆஹ் ஆசிரியர் ஆகிறதுக்கு அங்க கூட்டிட்டு போனாங்க. உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சோம். இங்க வந்து கூடுவாஞ்சேரியில ஏற்பட்டது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மதிப்பு மரியாதையும் சுவாமிஜி மேல வந்துச்சு. குரு பக்தி வரல, ஒரு மதிப்பு, பெரியவர் நல்லா சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு மதிப்பு மரியாதை இருந்தது. அப்புறம் சர்டிஃபிகேட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி எங்க ஊர்ல எல்லாம் ஃப்ளாஸ்க்ல வந்து டீ காஃபி தான் குடிப்பாங்க. சுவாமிஜி வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது வந்தாங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசியிருப்பாங்க. இடையில வந்து என்னமோ அவங்க அவங்க உமாக்கா இருந்தாங்க, எடுத்து ஊற்றி கொடுத்தாங்க, இவங்க வந்து குடிச்சாங்க. நானா மனசுக்குள்ள அந்த அறிவின் குறைபாடுன்னு சொல்லுவாங்க, நம்மளாம் இவ்வளோ பேர் உட்கார்ந்துருக்கோம், சாமி மட்டும் என்ன காஃபி குடிக்கிறாங்களா டீ குடிக்கிறாங்களா அப்படின்னு நினைச்ச செகண்டு தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துட்டு போனவங்க இப்படி வச்சுட்டு ஏதோ இவர் வந்து அடிக்கடி குடிக்கிறாருன்னு நீங்க நினைக்காதீங்க, இங்க பாருங்க வெறும் தண்ணி தான், இது வயசாகி போச்சா அதனால தொண்டை நாக்கெல்லாம் காஞ்சிருங்கிறதுக்காக கொடுக்குறாங்களோன்னு அப்படியே எனக்கு பயங்கர ஷாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம இங்க நினைச்சது அவருக்கு எப்படி போய் ரிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படிங்கிறது. நீங்கெல்லாம் கூட பாக்குறவங்களுக்கு கூட சில பேருக்கு ஏற்பட்டிருக்கலாம், நீங்க கூட கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படி ஒரு இந்த இந்த சினிமாவில வடிவேல் சொல்லுவார் ஷாக் ஆயிட்டேன்னு, நிஜமாவே அது போலதான் வந்து இருந்துச்சு சுவாமிஜி சொன்னது. சரின்னு அதை முடிச்சுட்டு சாமி வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க போகும்போது பொதுவாக வந்து நான்லாம் வந்து ஸ்கூல்ல படித்த காலத்துல சாமியார்லாம் வரும்போது எல்லாரையும் போய் பாதத்துல தண்ணி ஊற்ற சொல்லுவாங்க, அப்புறம் கழுவி விட்டுட்டு பூ போட சொல்லுவாங்க, இதெல்லாம் குரு வந்திருக்கிறாரு அப்படின்னு. சில கோயிலுக்கெல்லாம் போகும்போது அந்த தண்ணியை வேற குடிக்க சொல்லுவாங்க. நான்லாம் அந்த பக்கம் போகமாட்டேன். ப ஸ்கூலுங்கும் போது வேற வழி இல்லை இல்லையா, அந்த மாதிரி செய்யும் போதெல்லாம் அங்கே ஸ்கூல்ல எல்லாம் தண்ணிலாம் குடிக்க சொல்ல மாட்டாங்க, காலுக்கு பூஜை பண்ண சொல்லுவாங்க. இப்படிதான் வந்து சாமியார்கள் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருந்துச்சு. இங்க சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரும்போது கரெக்டா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து அப்படியே காலை தொட்டு கும்பிடுறாங்க. உடனே சாமி வந்து கொடுக்கறத நிறுத்திட்டு அம்மா நான் வந்து நீங்க வந்து காலெல்லாம் தொட்டு கும்பிடக்கூடாது, நானும் உங்களை போலத்தான், நான் வந்து இந்த அறிவை முன்னாடி புரிஞ்சுக்கிட்டேன், அதனால வந்து எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நல்லதுங்கிறதுனால சொல்றேன், நீங்கெல்லாம் என்னை விட பெரியவங்களா வரணும், உங்க காலை தொட்டு கும்பிடக்கூடாதுன்னொன்னே அப்பதாங்க எனக்கு முழுமையா சுவாமிஜி மேல அந்த குரு பக்தி அப்படிங்கிறது வந்துச்சு. என்ன காரணம்னா, எத்தனையோ பேர் யா பெரியவங்களாலையெல்லாம் பார்த்துருக்கேன் நான், வந்து காலில் உழுகு அப்பதான் இந்த காசு தருவேன், காலில் உழுகு பெரியவங்கன்னா அப்படின்னு கேட்டு வாங்கி காலில் விழுக வைக்கக்கூடிய காலத்துல ஒரு பெரிய மகானா இருந்துட்டு என்னுடைய காலில் விழக்கூடாது, நீங்க எல்லாம் என்னை விட உயர்ந்தவங்களா வரணும்னு சொன்னதோட இல்லாம அப்படியே வேணா என்னோட கண்ணை பார்த்து வேணா வாங்கிக்கோங்க, மற்றபடி காலை யாரும் தொட்டு கும்பிடாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த எண்ணம். அது அப்படியே ஆழ பதிஞ்சு போனோன்னே டோட்டல் சரணாகதி சுவாமிஜி மேல. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா சுவாமிஜி ஸ்பீச் இருக்கு அப்படின்னு சொன்னாலே முன்னாடி போய் வரிசையில உட்காரணும்னு, சாப்பிட்டனோ இல்லையோ அந்த கியூல போய் நின்று முன்னாடி போய் இடம் பிடிச்சி உட்காரணும் அப்படிங்கிற அளவுல குரு பக்தி நிறைய வந்தது. அப்புறம் திருமணமாகி குழந்தை, என்னுடைய பையன் சிவசுதன் காயக்கல்ப குழந்தைன்னு எல்லாருமே கூப்பிடுவாங்க. நைன்டி ஃபைவ்லாம் நிறைய பேர்லாம் திருமணமாகி பயிற்சி எடுத்துட்டு எவ்வளோ பேர் குழந்தை பெற்றுட்டாங்கன்னு தெரியல. எனக்கு வந்து அந்த இது காட் கிஃப்ட், எங்கள் அம்மா அப்பா செய்த புண்ணியம், எனக்கு ஒரு நல்ல குரு கிடைச்சாரு. அந்த பயிற்சியை நான் தான் சொன்னேன் இல்லையா, பெரியவங்க சொல்லிட்டா அதை செய்யணும்னு எங்கள் வீட்டில் சொல்லியிருக்கிறதுனால அந்த பயிற்சிகள் எல்லாம் ரெகுலராக செஞ்சுட்டு வந்தேன். நார்மல் டெலிவரி தான். குரு சொல்லுவாங்க, நீங்கள் பயிற்சி செய்ய செய்ய எல்லாமே ஈஸியாகணும். என்னுடைய டெலிவரியும் போது ஆர்ஹெச் நெகட்டிவ் பிளட் குரூப் இருந்தபோது பிளட்டெல்லாம் ஏற்றணும்னு சொன்னாங்க. இந்த பயிற்சி செஞ்சதுனாலேயோ என்னவோ பிளட் பாக்கெட்லாம் இருந்துச்சே தவிர நார்மல் டெலிவரி தான் ஆச்சு, எதுவுமே ஏற்றலை. அப்போ குரு உயர்வு தப்பாது, குரு உயர்வு மதிப்போ தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்குனதெல்லாம் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் எனக்கு இது தெரிய ஆரம்பிச்சுது. அப்புறம் என்னுடைய பையன் வளர்ந்தோடனே திருவான்மியூர், சென்னையில் தானே நாங்கள் இருந்தோம். ஸோ திருவான்மியூருக்கு வாரத்தில் ரெண்டு நாள் வந்து சுவாமிஜி ஈவினிங்கில் ஸ்பீச் கொடுப்பாங்க. ரொம்ப கூட்டம்லாம் வரமாட்டாங்க. மகரிஷி இனிமே ஆழியாரில் தான் ஸ்பீச் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே கடைசி காலத்தில் நிறைய பேர் திருவான்மியூர் மன்றத்துக்கு வந்தாங்களே தவிர நைன்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸ்லாம் ஒரு சிலர் ஒரு இப்போ மன்றத்துக்கு வராங்களே அந்த அளவுக்கு அன்பர்கள் வந்து வருவாங்க. அப்போ என்னுடைய பையன் சின்ன பையன், ஒரு ஒன்றரை வயசு அப்படிதான் இருக்கும். நான் மாலை நேரத்தில் எங்கள் வீட்டுக்காரவங்க பர்மிஷன் வாங்கிடுவாங்க. மகரிஷி ஸ்பீச் கொடுக்குற அன்னைக்கெல்லாம் ஈவினிங்கில் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு மகரிஷியோட ஸ்பீச்சுக்காக கூட்டிகிட்டு போவாங்க. எனக்கு பயமாக இருக்கும், இவன் எந்திரிச்சு பேசுனானா என்ன பண்ணுறது அப்படின்னு, சின்ன குழந்தையாச்சே அப்படிங்கிறதுனால ஒன்றரை வயசு. எனக்கு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு வாரமும் ரெண்டு நாள் போகும்போது நான் முன்னாடியில தான் போய் உட்காருவேன், நீங்கள் குழந்தைய வச்சுக்காதீங்கன்னு யாருமே சொன்னதில்லை.
சில பேருனாக்கா அழைச்சிட்டு போகும்போது இந்த சின்ன குழந்தைய வச்சிருக்கவங்களையெல்லாம் வெளியில கொண்டுட்டு போங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி எதுவுமே சுவாமிஜி சொன்னதில்லை. என் மடியில என் பையன் உட்காந்துருப்பான். சுவாமிஜி இப்படி பார்ப்பாங்க, என்னதான் ரெண்டு பேருக்குள்ள ஒரு க இது நடந்திருக்குமோ தெரியாது. இப்படியே பார்ப்பான், ஒரு வகையான ஒரு சிரிப்பு இருக்கும். அப்படியே படுத்து தூங்குனான்னா உலக நல வாழ்த்து பாடும்போதாங்க எந்திரிப்பான். எனக்கு ஆச்சரியமா இருக்கும். ஒவ்வொரு ஸ்பீச்சுக்குமே அப்படிதான். இப்படிதான் சுவாமிஜி இப்படி ஏதோ ஏதோ ஒரு பார்வைப்படும், அதுக்குள்ளேயும் அவன்கிட்ட ஒரு ஒரு வகையான ஒரு சிரிப்பு வரும். அதுக்கப்புறமா படுத்தானாக்கா உலக நல வாழ்த்து சேர்ந்து உட்காந்துட்டு அவனும் பாடி பழகிக்குவான்.